இது கிடையாது, அதாவது ஏதோ ஃபோட்டோ அங்கே ஒட்டி வச்சிருக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. It's original யூடியூப்போட silver play button. Okay, ஏன்னா ஒரு சிலர் அது ஃபோட்டோ அது நீங்கள் ஏதோ எடிட் பண்ணி அங்கே ஒட்டி வச்சுக்கிறீங்க அப்படின்ற மாதிரி நினச்சிப்பாங்க, அதுக்காக தான். ஸோ இது ஒரு ஆன்மீக சேனலுக்கு எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசு அப்படின்னு சொல்லலாம். சரி, ஓகே. இந்த பதிவில் ஏன்னா உனக்கு என்ன தெரியும், யூடியூப்பை பற்றி என்ன தெரியும், நீ ஏன் சப்ஸ்கிரைபர் இவ்வளோதான் வச்சிருக்கிற, ஒருவேளை நீ இதை மாதிரி வீடியோ போட்டு பணம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு இதுக்குள்ளே வந்திருக்கே அப்படின்ற ஒரு கேள்வி வந்துடக்கூடாது இல்லைங்களா? அதுக்காக தான் இதை எடுத்து காமிச்சேன். அதனால தான் இது இங்கேயும் இருக்குது. சரி, ஓகே. இப்போ யூடியூப்ல எனக்கு அனுபவம் அப்படின்றது ஒரு 6 வருஷத்துக்கு மேலே அப்படின்றது இருக்குங்க. அதில் 6 வருஷத்துல 20 சேனலுக்கு மேலே நான் ஓப்பன் பண்ணி அந்த 20 சேனலுமே போயிடுச்சு. 20 சேனலுமே காலி. அவங்க செட்டிங்ஸை மாற்ற சொன்னாங்க, இவங்க ஹேஷ்டாக் போட சொன்னாங்க, அவங்க அதை பண்ண சொன்னாங்க, இதை பண்ண சொன்னாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இந்த ஒரு ரகசியத்தை மட்டும் அவங்க சொல்லல, 20 காலி. அதுக்கப்புறம் கடந்த ஒரு 2.5 வருஷமா நான் எனக்கு தெரிஞ்ச விஷயம், நான் வந்துட்டு இத்தனை இதில் கற்றுக்கிட்டது, இது எல்லாத்தையுமே வச்சு நான் என்னுடைய இஷ்டத்துக்கு ஒரு சேனலை ஓப்பன் பண்ணேன். சக்ஸஸ்ஃபுல்லாக போச்சு, மானிட்டேஷன் எனேபிள் ஆச்சு. ஏன் ஒரு மாசத்துல அது எனேபிள் ஆச்சு. ஸோ அடுத்தது வந்துட்டு இது ஏன் ஒரே சேனலோட நிற்கணும், அடுத்த சேனல் ஓப்பன் பண்ணலாம் அப்படின்னு ஓப்பன் பண்ணேன். இது மாதிரி ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி 6 சேனல் அப்படின்றது எனக்கு இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. இந்த 6 சேனலுமே இப்போ எனக்கு நல்ல சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு, நல்ல ரெவன்யூ அப்படின்றது எனக்கு வந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம், நீங்க யூடியூப்ல 1000 சப்ஸ்கிரைபர் எடுக்கணும்னு சொல்லி காத்துக்கிட்டு இருக்கீங்களா? அப்ப இந்த வீடியோக்குள்ள சரியா தான் வந்திருக்கிறீங்க. அதே போல 4000 வாட்ச் ஹவர்ஸும் உங்களுக்கு வரணுமா? அப்ப சரியான மேடம். இது வரைக்கும் எந்த யூடியூப்லையும் யாரும் சொல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு ரகசியத்தை பத்தி தான் சொல்ல போறேன். ஓகே கைஸ், சரி ஓகேங்க. அதாவது நம்ம தொடர்ந்து இது போல யூடியூப்ல இருக்கக்கூடிய ரகசியங்கள், ஏன்னா யூடியூப் அப்படின்றது ஒரு கடல். ஏன் நிறைய பேர் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல மாட்டேன்றாங்க அப்படின்றது தெரியல எனக்கு. யூடியூப்ன்ற கடல்ல நம்ம ரெவன்யூ எவ்வளவுதான் தண்ணியை பைப்பு போட்டு உறிஞ்சி எடுத்தாலும் அது குறையாது, வந்துக்கிட்டே தான் இருக்கும். அல்ல அல்ல வந்துட்டு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால எனக்கு அதை பத்திலாம் கவலை கிடையாது. இது நடக்குது, இதை பண்ணீங்கன்னா நீங்களும் சம்பாதிங்க, அவ்வளவுதான். ஸோ ஒவ்வொரு கண்டென்ட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி வருமானம் அப்படின்றது ஒன்று, அதை நம்ம தெரிஞ்சு. சரி ஓகேங்க. இப்போ 4000 Watch Hours எனக்கு வரணும், அதுக்கு நான் என்ன செய்யணும்? இப்போ 1000 சப்ஸ்கிரைபர் வரணும், அதுக்கு நான் என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். முதல் முதல்ல நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, முதல்ல உங்களுடைய கண்டென்ட் என்ன அப்படின்றத நீங்க தீர்மானமா இருங்க. அதாவது என்னுடைய இலக்கு நான் லோனை பத்தி போடுறது, என்னுடைய இலக்கு நான் வந்துட்டு ஆன்மீகத்தை பத்தி போடுறது, என்னுடைய இலக்கு மக்களுக்கு என்டர்டைன்மெண்ட் கொடுக்கறது, என்னுடைய இலக்கு குக்கிங் வீடியோ போடுறது அப்படின்ற மாதிரி உங்களுக்குன்னு ஒரு இலக்கை வச்சுக்கோங்க. இப்ப நான் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், சப்ஸ்கிரைபரே இல்லை இன்னொரு சேனல்ல, அது குக்கிங் தான். ஸோ அது பாருங்களேன் எப்படி இருக்கு பாருங்க.
சப்ஸ்கிரைபர் என்னமோ 100 சில்லறை தான் இருக்குது. ஆனால் இங்கே வியூஸ் எவ்வளோ போயிருக்கு, இதில் வாட்ச் ஹவர்ஸ் எவ்வளோ வந்திருக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் லைவ் எக்ஸாம்பிள், இதுக்காக உங்கள்கிட்ட கொடுக்குறேன் நான். சரி, ஓகேங்க. இப்போ எது என்னுடைய இலக்கு அப்படின்றத நான் முடிவு பண்ணிட்டேன். என்னுடைய இலக்கு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு பர்டிகுலராக இது மட்டும்தான், என்னுடைய டார்கெட் இது மட்டும்தான் அப்படின்றது. சரி, அப்போ அதை பற்றி எனக்கு முழுமையாக தெரியணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னு சொல்கிறேன், அது அப்படியே ஃப்ளோவில் போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ எனக்கு அந்த இலக்கு அப்படின்றத பற்றி முழுமையாக தெரியணும். எனக்கு 100% அக்யூரேட்டாக எல்லாமே தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாதுங்க. எனக்கு அதை பற்றி ஓரளவுக்காவது நாலேஜ் அப்படின்றது இருக்கணும். இப்போ நான் பார்த்து இப்போ குக்கு எஃப்எம்ல முதல்லலாம் மோட்டிவேஷன் வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது குக்கு எஃப்எம்ல கேட்பேன், எனக்கு பிடிச்சது அப்படின்ன உடனே நான் மக்களுக்கு அப்படியே அதை வந்துட்டு சொல்லுவேன். ஸோ அந்த மோட்டிவேஷன் வீடியோ நல்லாவே போச்சு. ஸோ அது எனக்கு தெரியும், நான் கேட்டேன், எனக்கு பிடிச்சது, அதை நான் வந்து அப்படியே சொல்கிறேன். ஏன்னா அது வேற, ஏன் நான் வாங்குறேன், என்னுடைய வந்துட்டு தனிப்பட்ட கருத்துக்களையும் அதுக்குள்ளே போடுறேன், அதை மக்களுக்கு வந்துட்டு டெலிவரி பண்ணுறேன், இது ஓகே தான். ஆனால் நான் குக்கு எஃப்எம்லேருந்து அந்த ஆடியோவை டவுன்லோட் பண்ணி அப்படியே இதுக்குள்ளே போட்டு அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணுறேன்னா முடியாது. இப்போது வேற ஒரு சேனலில் வந்து பேசுகிறாங்க, அந்த பேசுறதை கேட்குறேன், ஆ ஓகே, ஆ சரி ஓகே, இப்போ மக்களே இந்த மாதிரி வந்துட்டு மதன் கௌரி அவர் வீடியோ போட்டிருக்காரு, அந்த வீடியோவில் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கு, அது வேற. மதன் கௌரி போட்டிருக்காருன்னா அதையே அப்படியே எடுத்து நம்ம பேசுறது அப்படின்றது கிடையாது. ஏன் அவர் மட்டும்தான் டாப்பு தமிழ்ல கிடையாதுங்க, அவரும் பண்றாரு. ஏன்னா அவர் ட்ரெண்டிங்ல இருக்கிறாரு. அதை விட பயங்கர ட்ரெண்டிங்ல இருக்கிறது யார் தெரியுங்களா? டாப்ல இருக்கிறது தமிழ்லயே வந்துட்டு தமிழ் குக்கிங், அதாவது வில்லேஜோ சம்திங் ஏதோ ஒரு சேனல் ஒன்று வரும் பார்த்தீங்களா, எல்லாருக்கும் சாப்பாடு கூட போடுவாங்க. இப்போ வெளிநாடு வெளிநாடாக அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அவங்க தான் டாப்ல இருக்கிறது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அதிக சப்ஸ்கிரைபர் வந்துட்டு நம்ம விஜய் டிவிக்கு நிகராக வச்சிருக்கிறாங்க அப்படின்னு வந்து கேள்விப்பட்டேன். சரி ஓகேங்க. எனிவே இப்போ எனக்கு இதுதான் முடிவு பண்ணிட்டேன், நான் இதை பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போ நான் என்ன செய்யறேன்னா இதை முழுமையா தெரிஞ்சுக்கணுன்ற அவசியம் கிடையாது. அதை நான் வாங்கி அப்படியே போட்டு என்னுடைய இஷ்டத்துக்கு சொல்லணும். அதை அப்படியே காப்பி பேஸ்ட் தான் நான் பண்ணக்கூடாது. இதுக்கு என்னுடைய ரியல் டைம் எக்ஸாம்பிளையும் நான் சொல்லிட்டேன் நான். சரிங்க, இப்போ எனக்கு சப்ஸ்கிரைபர் வரணும்னா நான் இந்த மாதிரி வீடியோ போடணும். எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் உடனே வரணும்னா இந்த மாதிரி ஒரு வீடியோ போடணும். இப்போ இது மூணுமே எனக்கு வரணும், ரெண்டுமே எனக்கு வரணும்னா நான் வந்துட்டு இந்த வீடியோவையும் இந்த வீடியோவையும் இணைஞ்சு தான் போடணும். சரி ஓகேங்க. அதாவது இப்போ மக்கள் கொஞ்ச நாளாவே ஷார்ட் வீடியோவில் ரொம்ப கவனம் செலுத்துறாங்க. ஏன்னா ஒரு வீடியோவில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஷார்ட் வீடியோ லைக் பண்ணக்கூடிய பீப்புளுக்கு புரிய வைக்கிற மாதிரி, இன்னும் தெளிவாக சொல்றோம்னா மக்கள் அதை லேசினஸ் தான் சொல்லுவாங்க. ஆப்வியஸ்லி ஒரு விஷயம் 30 செகண்டுக்கு மேலே நம்மளால நின்று அதை பார்க்க முடியல, லேசினஸ். ஸோ நமக்கு அது வந்துட்டு ஒரு அது எப்படி சொல்றதுன்னு தெரியல. சரி அதை விட்டுருங்க, அதெல்லாம் சைக்காலஜி அந்தபடி அதெல்லாம் நமக்குள்ள நம்ம போக வேணாம். சரி ஓகேங்க. இப்போ வந்துட்டு ஷார்ட் வீடியோ அப்படின்றதுக்குள்ள நீங்க போனீங்க அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் கவுண்ட் மட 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 மடன்னு ஏறிடும்.
இதுதான் ஷார்ட்டோட மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆடியன்ஸ் உங்களுக்கு நிறைய பேர் குவிஞ்சிருவாங்க. அதே சமயம் உங்களுக்கு ஷார்ட் வீடியோவில் வாட்ச் ஹவர்ஸ் அப்படின்றது வராது. வாட்ச் ஹவர்ஸ் வந்துட்டு 10 மில்லியன் அப்படின்றது வருது. ஸோ அந்த 10 மில்லியன் 100 லட்சம், அந்த ஒரு 100 லட்சம் அப்படின்றது வரணும்னா, ஸோ நீங்கள் வந்துட்டு ஒரே வீடியோவில் நான் எடுத்திருக்கேன், அதையும் நான் சொல்லியிருக்கிறேன், ஒரே வீடியோவில் வந்திருக்கு. ஸோ அது எப்படி வேணால் மாறலாம். அது ஒரே நாளில் கூட உங்களுக்கு இந்த 100 லட்சம் வந்துட்டு வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகலாம், 1000 பேர் வரலாம். ஆனால் எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் டேவ்லேயே 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. அந்த வாட்ச் ஹவர்ஸ் வர்றதுக்கு எனக்கு ஒரு 2 நாள் டைம் அப்படின்றது எடுத்துக்கிச்சு அந்த ஒரு வீடியோவில் மட்டுமே. அதுலேயே எனக்கு கிட்டத்தட்ட 22,000K சப்ஸ்கிரைபர்கள் எனக்கு வந்தாங்க. பார்த்துக்கோங்க அப்போ. ஏன்னா அந்த கார் சேனல் வீடியோ நான் அதை உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் நம்ம சேனல் போய் பாருங்கள், வீடியோலாம் பாருங்கள், எல்லாமே பயனுள்ளதாக தான் இருக்கும். இப்போது உங்களுக்கு சப்ஸ்கிரைபர் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஷார்ட் வீடியோ போடுங்க. இதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். சப்ஸ்கிரைபர் வேணுமா ஷார்ட் வீடியோ, வாட்ச் ஹவர்ஸ் சீக்கிரமாக கம்ப்ளீட் ஆகணுமா ஃபுல் வீடியோ. அப்போது நான் வந்து ஒரு ஃபுல் வீடியோ மேக் பண்ணுறேன். அந்த ஃபுல் வீடியோவில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஹூக் பாயிண்ட்டை மட்டும் எடுத்து ஷார்ட் வீடியோவை கிரியேட் பண்ணுறேன். அதில் கிரியேட் பண்ணிவிட்டு நீங்கள் இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய வந்துட்டு ஃபுல் வீடியோ போய் பாருங்க அப்படின்னு சொல்லி ஃபுல் வீடியோட லிங்க் அந்த ஷார்ட் வீடியோவிலே நான் கொடுக்குறேன். அப்போ மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எனக்கு அங்கேருந்து நேராக இந்த பெரிய வீடியோக்கு வருவாங்க. ஓகே, இது ஒன்று. எனக்கு 2 in 1 அப்படின்றது தான் இதில் முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கக்கூடியது. என்னன்னா, எனக்கு வந்துட்டு ஒருவேளை எனக்கு அந்த பெரிய வீடியோக்கு வரல, ஆனால் எனக்கு வந்துட்டு அந்த ஷார்ட் வீடியோ நல்ல வியூஸ் போகுது, நல்ல எனது மாதிரி வந்துட்டு கிட்டத்தட்ட 11 மில்லியன் வந்துட்டு வியூஸ் போகுது அப்படின்ற பட்சத்தில், ஸோ எனக்கு அங்கேயே மானிட்டேஷன் எனேபிள் ஆகிடும், சப்ஸ்கிரைபரும் வந்துடுவாங்க. ஸோ ரீச்சும் என்னோட சேனலுக்கு கிடைச்சிரும். ஸோ 2 in 1 தான் இது, 3 in 1 கூட சொல்லலாம். ஸோ 3 விஷயத்த நம்ம அதாவது உருவாக்குறோம். அந்த 3 விஷயத்துல ஏதாவது ஒரு விஷயத்துல நமக்கு எல்லாமே நடந்தணும். அதுவும் ஷார்ட் வீடியோவில் தான் அது இன்னும் குயிக்காக நடக்கும். அதனால ஷார்ட் வீடியோவை மட்டும் நீங்கள் இப்போ யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த முக்கியமான விஷயம் என்னன்னா, ஷார்ட் வீடியோ அப்படின்றதுல நம்மளால ரெவன்யூ எடுக்க முடியாது. ஷார்ட் வீடியோவில் நீங்கள் ரீச் ஆகிடலாம். நீங்கள் வந்துட்டு ஃபுல் வீடியோவில் மட்டும்தான் உங்களுக்கு ரெவன்யூ அப்படின்றது வரும், ஆட் அப்படின்றது வரும். இப்போ எனக்கு வந்துட்டு இந்த 1 மில்லியன் அப்படின்றது போயிட்டு இருந்தது இல்லைங்களா, 1 மில்லியன் சாரி வந்துட்டு 11 மில்லியன் வந்து வியூஸ் போயிட்டு இருந்தது இல்லைங்களா. அந்த 11 மில்லியன்ல எனக்கு வெறும் 4000 ரூபா தான் எனக்கு கிடைச்சது. நான் 4000 அது போட்டு 2 வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க, வெறும் 4000 ரூபா தான் அதில் எனக்கு கிடைச்சிது. ஆனால் அந்த கேப்ல நான் ஒரு காருக்குள்ள எலி போச்சுன்னா என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் எனக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு 10,000 பேரோ 5,000 பேரோ பார்த்தாங்க. அதுலேயே எனக்கு 3000 கிட்ட வந்துச்சு, 4000 கிட்ட 3000 கிட்ட வந்துச்சு. ஸோ பணம் சம்பாதிக்கணும்னா முழு வீடியோ, ரீச் ஆகணும்னா ஷார்ட் வீடியோ, இதுதாங்க ரகசியம். ஏன்னா இதை பத்தி பெருசா நான் யாரும் சொல்லி கேள்விப்படலை. நான் அதை சொல்றாங்க, ஆனால் அதை சொல்றது எனக்கு புரியல. இதை பண்ணலாமா வேணாமா நம்மளை சிந்திக்க வச்சிடறாங்க. கண்ணை மூடிக்கிட்டு பண்ணுங்க, அவ்வளவுதான். கண்ணை மூடிக்கிட்டு நீங்க வந்து தாராளமா நம்பலாம். ஷார்ட் வீடியோ போட்டா ரீச், சப்ஸ்கிரைபர் கவுண்ட் கிடைக்கும். அண்ட் அது நமக்கு பைலாக்கு ஒருவேளை அந்த அல்கரிதம் அதை கொண்டு போய் நிறைய பேருக்கு சேர்த்துச்சு அப்படின்ற பட்சத்துல நமக்கு இதுலயே வந்துட்டு 100 மில்லியன் அப்படின்றது வந்துடும். சாரி, 10 மில்லியன் அப்படின்றது அதில் வந்துடும். 100 லேக்ஸ் அப்படின்றது வந்துடும். அப்படி இல்லைனாலும் நமக்கு இங்கே வாட்ச் ஹவர்ஸ் ஃபுல் வீடியோ பார்க்க வராங்கன்னா அந்த ஃபுல் வீடியோவில் நமக்கு வாட்ச் ஹவர்ஸ் 4000 தான். நீங்கள் வந்து 100 லட்சம் எங்கே இருக்குது, 4000 எங்கே இருக்குது, கரெக்டாக பார்த்துக்கோங்க. அப்போ இதுக்குள்ளே வந்துடும். அங்கேருந்து ஒரு 10 மில்லியன் பார்க்குறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதில் வந்து ஃபுல்லாக ஒரு வேளை ரீச் ஆகலைன்னா அப்போ அங்கேருந்து டேரெக்டாக ரீடைரக்டாக இங்கே வராங்க. இங்கே வர்றவங்க வந்துட்டு ஒரு 2000 பார்க்கலாமே. இது மாதிரி நம்ம தொடர்ந்து எவ்ரிடே வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். கன்சிஸ்டன்சி வந்துட்டு ரொம்ப முக்கியம். கன்சிஸ்டன்சி முக்கியம் தான். யூடியூப்ல டெய்லி வீடியோ போடுங்க, டெய்லி ஷார்ட் போடுங்க. நைட் டைம்ல வந்துட்டு முழு வீடியோ போட்டுருங்க. காலையில 11 மணிக்கு ஷார்ட் வீடியோ போட்டுருங்க. அதாவது நைட் டைம்ல நீங்க இன்னைக்கு ஒரு வீடியோ மேக் பண்ணி போடுறீங்கன்னா அடுத்த நாள் காலையில இன்னைக்கு போட்ட வீடியோவுக்கான ஷார்ட் வீடியோ லிங்கை வந்து நீங்க 11 மணிக்கு வந்துட்டு கொடுக்கணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா, நாளைக்கு வந்து திங்கக்கிழமை. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நான் இந்த வீடியோ போறேன்னா நாளைக்கு காலையில ஒரு 11 மணிக்கு வந்துட்டு இந்த வீடியோட ஷார்ட் வெர்ஷன் வந்துட்டு அங்கே நான் கொடுத்துருவேன். நான் இப்போ அடுத்த நாள் என்ன பண்ணுவேன், எனக்கு இந்த ஷார்ட்டை பார்த்துட்டு அவங்க எல்லாருமே அந்த ஃபுல் வீடியோ போய் பார்ப்பாங்க. இதுதான் வந்துட்டு ஒரு ரொட்டீன். இந்த ரொட்டீனை ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு நாளில் கூட உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸ் கம்ப்ளீட் ஆகி உங்களுக்கு வந்துட்டு சப்ஸ்கிரைபர் ரீச் ஆகி மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் அப்படின்றது வந்துடும். ஆனால் ஒரு நாளில் முடியாது, அது அடுத்த நாள் தான் அப்டேட் அப்படின்றது பண்ணுவாங்க. ஆனால் இதெல்லாம் கம்ப்ளீட் ஆகிடும் அப்படின்னு நான் சொல்ல வரேன். ஓகே கைஸ், வேற ஏதாவது உங்களுக்கு இந்த யூடியூப்பை பற்றி டவுட் இருந்ததுன்னா சொல்லுங்க. யூடியூப்க்குன்னு சொல்லி ஒரு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இது முழுக்க முழுக்க அனுபவத்தை பேஸ் பண்ணி தான் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னா, என்னுடைய VDTamil சேனலுக்கு யூடியூப் மேனேஜர் வந்து கிடைச்சிருக்கிறாங்க. அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் அது எல்லாத்தையுமே நான் உங்கள்கிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். Okay guys, bye.